இமாம் ஷாஃபி சொல்லுகிறார், கபர்களை கட்டாதீர்கள், கபர்களை உயர்த்தி கட்டாதீர்கள், கபர்களை தரைமட்டமாக்குங்கள். நான் பார்த்திருக்கிறேன், முஹாஜிர்களுக்கு கபர்கள் இல்லை, அன்சாரிகளுக்கு கபர்கள் இல்லை என்று சொல்லுகிறார். ஆனால் அஹ்லு சுன்னத் வல் ஜமாத்தினுடைய கோட்பாடு என்ன? மகான்களுக்கு கட்டப்பட வேண்டும், அவுலியாக்களுக்கு கட்டப்பட வேண்டும், அவுலியாக்கள் இந்த மனித சமூகத்திலே தர்காக்களின் மூலம் நினைவு கூறப்பட வேண்டும் என்கிறார்கள். முஹாஜிர்களை காட்டிலும் ஒரு அவுலியா இந்த உலகத்தில் உண்டா அன்பா அந்த சோர்களே? அன்சாரிகளை காட்டிலும் மகான்கள் இந்த உலகத்தில் உண்டா அன்பா அந்த சோர்களே? முஹாஜிர்களுக்கு இல்லை, அன்சாரிகளுக்கு இல்லை. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு இந்த உலகத்தில் எங்குமே தர்காக்கள் இல்லை. உமர் அவர்களுக்கு இல்லை, உஸ்மான் அவர்களுக்கு இல்லை, அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு இல்லை. ஜைத் பின் ஜாபித் போன்ற திருக்குரானை மிகப்பெரிய அளவில் மிகப்பெரிய சிரமத்திற்கு மத்தியில் தொகுத்து இந்த மனித சமூகத்திற்கு வழங்குவதற்கு காரணமாக இருந்தாரே ஜைத் பின் ஜாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அவர்களுக்கு இல்லை. பத்ர் போரில் பங்கெடுத்து இந்த உலகத்தில் ஷஹீதானார்களே, அவர்களுக்கு இந்த உலகத்தில் தர்காக்கள் இல்லை. உஹது போரில் பங்கெடுத்து ஷஹீதானார்களே, அவர்களுக்கு இந்த உலகத்தில் தர்காக்கள் இல்லை. ஆனால் தர்காக்கள் யாருக்கு உண்டு? பல நூற்றாண்டுகளுக்கு பிறகு, பல ஆயிரம் நூற்றாண்டுகளுக்கு பிறகு கூஃபாவில் வாழ்ந்து மரணித்த அப்துல் காதிர் ஜீலானிக்கு இந்த உலகத்திலே கபர் உண்டு, தர்காக்கள் உண்டு. ஏர்வாடியிலே உண்டு, நாகூரிலே உண்டு, அஜ்மீரிலே உண்டு, கேரளாவின் பல பகுதிகளிலும் உண்டு. கேட்டால் அவர்கள் எல்லாம் மகான்கள். மகான்களுக்கு கட்டப்பட வேண்டும். அப்ப இந்த மகான்களுக்கு முன்னால் வாழ்ந்தவர்கள் எல்லாம் மகான்களே இல்லையா? அவர்களுக்கு ஏன் கபர்கள் கட்டப்படவில்லை? மார்க்கத்தில் கபர்கள் கட்டப்பட்டு தர்காக்கள் உயர்த்தப்படுகிற ஒரு காரியம் மார்க்கத்தினுடைய அஹ்லு சுன்னத் வல் ஜமாத்தினுடைய அடிப்படை கோட்பாடு என்று இருக்குமேயானால் ஏன் சஹாபாக்கள் அதை செய்யவில்லை? அல்லாஹ்வுடைய தூதருடைய கபர் ஏன் உயர்த்தி கட்டப்படவில்லை? இன்றைக்கெல்லாம் சொல்லுவார்கள், கபர்கள் கட்டப்பட்டு கிரீன் கலரில் மிகப்பெரிய ஒரு டூம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கே இருக்கும் பொழுது ஏன் இருக்கக்கூடாது என்று தப்பு பிரச்சாரம் செய்கிறார்கள் வரலாறு தெரியாதவர்கள். இப்பொழுது நாம் புரிந்து கொள்வது, மதுகபை பின்பற்றுவது நீங்கள் உண்மையானால், குறிப்பாக இமாம் ஷாஃபி இமாமை பின்பற்றுவது நீங்கள் உண்மையானால், அல்லும்மு என்ற கிரந்தத்திலும் குன்னியத்து தாலிபீன் என்ற கிரந்தத்திலும் அவர் சொல்லுகிறார், கபரை கட்டாதீர்கள், கபரை தரைமட்டமாக்குங்கள், கபரை உயர்த்தி கட்டாதீர்கள், அன்சாரிகளுக்கோ முஹாஜிர்களுக்கோ கபர் கட்டுகிற பழக்கமே கிடையாது என்று சொல்லுகிறார். இப்ப ஷாஃபி இமாமை பின்பற்றுகிற மக்கள் உண்மையிலேயே இந்த கபர்களை உயர்த்தி கட்டி இருக்கின்ற தர்காக்களுக்கு சென்றால் யார் இங்கே மதுகபை மதிப்பது? யார் இங்கே ஷாஃபி இமாமை மதிப்பது? யார் இங்கே ஷாஃபி இமாமுடைய வார்த்தையினுடைய வார்த்தைக்கு யார் இங்கே மதிப்பு மரியாதையும் கொடுப்பது? அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நீங்கள் ஒவ்வொருவரும் யோசித்து பாருங்கள்.